Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Sonalika மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Sonalika garden track DI 22 தாங்க வந்திருக்குங்க விற்பனைக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2017ங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேரில் தாங்க வண்டி இருக்குது. இதோட வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க இது. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குங்க வண்டியில். ஆயில் பிரேக் வந்துடுதுங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 60% இருக்குதுங்க. வண்டி கூட டாப் மட்டும்தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகில் தாங்க இருக்குதுங்க வண்டி. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ஓட்டி பார்த்துட்டு ரேட் கம்மி பண்ணி தருவாங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணோன்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் எங்களோட சேனல் நம்பர் இருக்குதுங்க. எங்களை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.